சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஐந்தாம் பாவத்தையும் நான்காம் பாவத்தையும் சேர்த்து பார்த்து கொண்டிருந்தோம். நாம் கடைசியாக நான்காம் பாவமானது சுகஸ்தானம் என்றும், அந்த சுகம் என்பது பல விதங்களிலே ஒவ்வொன்றும் நமக்கு கிடைப்பதெல்லாம் சுகமே என்றும் பார்த்தோம். இந்த நான்காம் பாவத்தை கொண்டுதான் கல்வியையும் நாம் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். நான்காம் பாவமானது கெட்டுப்போயிருந்தால் சரியான கல்வி கிடைக்காது. மேலும் ஏன் அந்த பாவமானது கெட்டு போனது என்று ஆராய்ந்து பார்த்தால் ஐந்தாம் பாவமானது நிச்சயமாக நல்ல நிலையில் இல்லாத கிரகங்களால் ஆக்குப்பை பண்ணி கொண்டிருக்கும். அங்கே ராகு, கேது, சனி பகவான் போன்றவர்கள் அல்லது ஒரு நீச்ச கிரகம் அங்கே இருக்கும். இது எதனால் ஏற்படுகிறது என்றால், இதனுடைய முந்தைய பிறவியிலே நாம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், கல்வியை தானமாகத்தான் செய்ய வேண்டும் என்று. கல்வி கற்பது பெரிதல்ல, நாம் கற்றுக்கொண்ட வித்தையை நமக்கு அடுத்த தலைமுறைக்கோ அல்லது ஒரு குருகுலத்திலே உள்ள குழந்தைகளுக்கோ அதை கண்டிப்பாக கற்றுக் கொடுக்க வேண்டும். இதுதான் நமது சாஸ்திரமானது சொல்லுகிறது. நாம் கற்றதை நம்மோடையே வைத்து கொண்டிருக்கக்கூடாது. ஆனால் அதை ஊர் முழுக்க சொல்லலாமா, எல்லோருக்கும் சொல்லலாமா என்று நினைத்தால் அது கூடாது. நாம் நம்முடைய மாணாக்கர்களை அதற்கு தகுந்த மாதிரி ஆராய்ச்சி செய்து தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது பிட்சை இடுவதை அதன் பாத்திரம் அளந்து பிட்சையிட வேண்டும் என்று கூறுவார்கள். அது பிச்சை அல்ல, நாம் கொடுக்கும் வித்தை. அதாவது ஒரு வித்தையானது ஒருவருக்கு நல்ல விதமாக இருக்கும். அதே வித்தையை கொண்டு அழிவுக்கும் பயன்படுத்துவார்கள். அதாவது ஹோமியோபதி மருந்திலே ஒரே மருந்து பலவிதமான உடல் கூறுகளுக்கு அதனதன் கஷ்டத்திற்கு தகுந்த மாதிரி, பாதிக்கப்பட்டதற்கு தகுந்த மாதிரி உபயோகப்படும். அதே மாதிரி இந்த வித்தைகளானது உருவாக்குவதற்கும் சரி, அழிப்பதற்கும் சரி பயன்படும். எனவே நாம் கற்றுக்கொண்ட வித்தையை கற்று யார் எந்த மாணவன் அதை அழிவிற்கு பயன்படுத்தாமல் உற்பத்திக்கு பயன்படுத்துகிறானோ அல்லது உலக நலனுக்காக பயன்படுத்துகிறானோ அந்த மாணாக்கனை தேர்ந்தெடுத்து நாம் கொடுக்க வேண்டும். இப்பொழுது அந்த நான்காம் பாவமானது கெட்டு போயிருக்கிறது என்று சொல்லி ஐந்தாம் பாவத்தை பார்த்தால் அந்த ஐந்தாம் பாவமும் கெட்டு போயிருக்கும். இதனால் ஒருவருடைய கல்வியானது தடைப்படும் அல்லது கற்ற கல்வியானது உபயோகப்படாமல் போய்விடும். அதாவது படிப்பது விஞ்ஞானமாக இருக்கும், ஆனால் வேலை செய்வது வங்கியிலே இருக்கும். படிப்பது கம்ப்யூட்டரிலே இருக்கும், வேலை செய்வது வேறு ஏதாவது துறையிலே இருக்கும். இது மாதிரி நமக்கு பிடிக்காத தொழிலை செய்ய வைத்துவிடும். அந்த கற்றுக்கல்வி அந்த படிப்பிற்கு உண்டான தொழிலை நமக்கு கொடுக்காது. இது ஏன் என்று பார்த்தால் ஐந்தாம் பாவத்தை வைத்து தெரிந்து கொண்டு விடலாம். நம்முடைய முந்தைய மனித பிறவியிலே நாம் அடுத்தவர்களுக்கு நாம் கற்ற வித்தையை சொல்லிக் கொடுக்காமலே முடிந்திருக்கும், அல்லது தவறான மாணாக்கர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுத்திருப்போம், அல்லது மாணாக்கர்கள் கற்றுக்கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு அது உபயோகப்படாமல் இருக்கும்படி கெடுத்திருப்போம். அது இந்த பிறவியிலே நம்முடைய கல்வியை கண்டிப்பாக பாதிக்கும். அறிவாளியாக இருப்பது என்பது வேறு, படிப்பு என்பது வேறு. படிப்பிலே அவர்கள் எடுக்கும் மார்க்குகள் அது வேறு. ஒருவன் நல்ல விதமான மார்க்குகளை வாங்கியிருப்பான், ஆனால் அறிவு பரிமளிக்காமல் போய்விடும். இவையெல்லாம் ஐந்தாம் பாவமானது நமக்கு சொல்லிவிடும். அந்த ஐந்தாம் பாவம் கெட்டு போயிருந்தால் அங்கு எந்த கிரகமானது கெட்டு போயிருக்கிறது அல்லது எந்த பாவமானது அதனுடன் கெட்டு போயிருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து அதற்கு உண்டான பரிகாரங்களை தேடிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது கல்வியானது தடைப்பட்டது அல்லது அதனால் பாதிப்பு ஏற்பட்டது என்று தெரிந்தால் நாம் ஒவ்வொரு புதன்கிழமையும் ஹயக்ரீவருக்கு விளக்கேற்றி வைத்து அவரை பிரதட்சணம் செய்து வழிபட நன்று. நம்முடைய தடைப்பட்ட கல்வி நன்கு தொடரும். இது உண்மை. மற்றவற்றை நாளைய பதிவிலே பார்க்கலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.